நாங்கள் அறிவோம் இந்த வலியின் வேதனையை. நாங்கள் அறிவோம் உங்கள் மனதின் வலியையும். தன்வந்தராலயா உடல் மற்றும் மனம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் பஞ்சகர்ம ஆயுர்வேத சிகிச்சைகள் மூலம் நிரந்தர தீர்வு.
உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ரிங்ஸ்.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே.
சப்த மாதர்களில் ஒருத்தியான வராகி பராசக்தியின் படைத்தளபதி ஆவாள். இவளே பாண்டாசுரனை அழித்தவள். இந்த வாராகி தேவிக்கு பல பெயர்கள் உண்டு. அதில் முக்கியமானவை பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயோஸ்வரி, சமய சங்கேதா, போத்ரினி ஆகியவை. இவளின் திருநாமங்களை ஜெபித்து வழிபட்டால் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிட்டும். பன்றிமுகம், 3 திருக்கண்கள் மற்றும் 8 திருக்கரங்களுடன் திகழ்பவள். கைகளில் சங்கு, சக்கரம், கத்தி, உலக்கை, கலப்பை, உடுக்கைகளுடன் அபய முத்திரையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் செய்பவள். புராணங்கள் வராகி தேவியை பற்றி பல நுணுக்கமான விஷயங்களை சொல்கின்றன. குறிப்பாக சிவப்பு நிற ஆடை, சந்திரகலை தரித்து நவரத்தின கிரீடம் அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பாள் என சொல்லப்படுகிறது. உக்கிரமாக காட்சியளிக்கும் வராகியை தரிசித்து வழிபடுவதால் துன்பங்கள் விலகும். பூமி தொடர்பான அத்தனை காரியங்களும் சுபமாக நிறைவேறும். மேலும் இயற்கை சீற்றங்களில் இருந்தும் ஆபத்து விலகும். பஞ்சமி திதி நாளில் ஆலயங்களில் சப்த மாதர்களின் சந்நிதியில் அருள் வாராகிக்கு பூண்டு கலந்த தோல் நீக்காத வடை, நவதானிய வடை படைப்பது விசேஷமான ஒன்றாகும். வராகி அம்மனை யார் வணங்க வேண்டும் என குழப்பம் இன்றும் நம் மக்கள் மத்தியில் நீடிக்கிறது. இது தொடர்பான குறிப்புகளும் நம் முன்னோர்கள் குறிப்பு சொல்லிவிட்டு சென்றுள்ளனர். Varahi Amman ஒரு போர்க்கடவுள் என்பது பொதுவான ஒரு பார்வை. ஆனால் அதையும் கடந்து Varahi Amman அனைவருமே வணங்க வேண்டிய ஒரு தேவியாகவே இருக்கிறாள். அதுவும் எந்தெந்த கிழமைகளில் வராகி அம்மனை வணங்கி வந்தால் விசேஷம் என்பதை இப்போது பார்க்கலாம். முதல் ஞாயிறு. நோயுற்றவர்கள் தங்களது நோய் நீங்கி நலம் பெற ஞாயிற்றுக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. இதன் மூலம் அவர்களின் தீராத நோய்கள் கூட தீர்ந்து அவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அமைந்திட வராகி அம்மன் வழி செய்வாள். இரண்டாவது திங்கள். மனநலம் குன்றியவர்கள், வீண் கவலைகளுக்கு ஆளாகும் மாந்தர்கள் திங்கட்கிழமையில் வராகி வழிபாடு செய்வது நல்லது. இதனால் எப்பேற்பட்ட மனநல பிரச்சனையில் அவர்கள் சிக்கி இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெற முடியும்.
மூன்றாவது செவ்வாய். நிலம், வீடு, வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டுமானால் அவர்கள் செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்ய வேண்டும். பங்காளி சண்டை, வீடு கட்டுவதில் இருக்கும் எத்தகைய தடையாக இருந்தாலும் அந்த தடையை நீக்கி அருள் செய்யும் தெய்வமாக Varahi Amman இருப்பாள். நான்காவது புதன். கடன் தொல்லை அகல வேண்டும் என நினைப்பவர்கள் புதன்கிழமையை தேர்வு செய்து Varahi Amman வழிபாடு செய்வது சிறப்பானது. கடன் நீங்கி நிம்மதியான வாழ்க்கைக்கு வராகி அம்மனே வழிகாட்டுவாள். ஐந்தாவது வியாழன். குழந்தை பேறு வேண்டியும் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட வியாழக்கிழமைகளில் வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். எத்தனை தடை இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து குழந்தை செல்வத்தை அளிக்கும் சக்தி வராகி அம்மனிடம் இருக்கிறது. ஆறாவது வெள்ளி. பெண்கள் தங்களது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கவும் தொழில் முன்னேற்றம் ஏற்படவும் வெள்ளிக்கிழமையில் வராகி அம்மனை வணங்குவது பொருத்தமாக இருக்கும். ஏழாவது சனி. பில்லி சூனியம், எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபட வாராகி அம்மனை சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது விசேஷமானது. எதிரிகள் எத்தகைய தொல்லைகளை ஏற்படுத்தினாலும் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் பக்தர்களை காத்தருளும் பணி வராகி அம்மனின் அருளால் சாத்தியமாகும்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு மொழி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட 25th anniversary.
அப்போ 25 வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.